அவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் கும்ப ராசி நண்பர்களே, ராஜராஜன் பிறந்த அற்புதமான கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, உலகத்தில் பல சாதனைகள் பல அரசாலும் யோகத்தை பெற்ற கும்பராசி நண்பர்கள் ஏழரை சனியில் பாதிப்பில் இருக்கின்றது நண்பர்கள். இந்த நேரத்தில் இந்த குரு எங்களுக்கு எப்படி இருக்கின்றது? மே 14 முதல் பெயர்ந்திருக்கின்ற குரு பகவான் வந்து பார்த்தீர்கள் உங்களுக்கு 5ஆம் இடம் பூர்வபுணேசன் பஞ்சமஸ்தானத்தில் வந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற நண்பர்களே, இந்த ஓராண்டு காலம் பேங்க் லோனு, கிரெடிட் கார்டு, ஏகப்பட்ட வழக்குகள், ஒம்பு வழக்கு, இது எல்லாமே சால்வ் ஆகி அற்புதமாக ஆனந்தமாக வரப்போகின்றது. குரு பார்வை பெற்றவுடன் கோடி நன்மைங்கிறது திருமண மாலை கழுத்தில் விழ போகின்றது, வளகாப்பு சத்தம் கேட்க போகின்றது, நல்ல படிப்பு, நல்ல எக்ஸாமினேஷன் எல்லாமே அற்புதமாக அமையக்கூடிய சூழ்நிலையில் வரப்போகின்றது நண்பர்களே. அதே போன்று 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு ஒரு வாட்டினாச்சும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கும்பராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்கின்றது மிக அற்புதமான வரவுகள், ஏற்றுமதி, எக்ஸ்போர்ட்டு, வேறு கம்பெனி மாறலாம், வேறு சூழ்நிலைகள் மாறலாம், வெளிநாட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா அதிர்ஷ்டங்களும் அதிர்ஷ்ட தேவதைகளை உங்கள் வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பெற்று குபேர யோகத்தை பெற்று குரு பகவானுடைய அருக்கடாட்சத்தில் நம்பரும் வெற்றியும் நண்பரும் பாக்கியத்தையும் நம்பரும் செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையும் பெறக்கூடிய ஒரு ராசி. ஏழரை சனி பாதிப்பு இருந்தாலும் குரு பகவானுடைய கடாட்சத்தின் மூலியமாக ஒரு தங்க கவசம், துரியோதனுக்கு வஜ்ர தேகம் போற்றுவது போன்று உங்களுக்கு ஒரு வஜ்ர தேகமாக சனியினுடைய பாதிப்பிலிருந்து குரு பகவான் பொன்னவன் மன்னவன் இந்த ஓராண்டு காலம் உங்களை காக்கப் போகின்ற நண்பர்களே. இந்த அற்புதமான நேரத்தில் சென்னை திருவலிதாயம் பாடியில் இருக்கின்ற குரு பகவானை ஒரு தடவையேனும் வழிபட்டு வாருங்கள் குரு பயிற்சிக்கு அப்புறம். அதே போன்று இந்த அற்புதமான சூழ்நிலையில் உங்களுக்குரிய ஜோதிலிங்கம் கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய கேதார்நாத் பகவான் ஹிமாலயாஸில் இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஜோதிலிங்கத்துக்கு சென்று வந்து கொண்டிருக்கின்றோம். கும்பராசி நண்பர்கள் ஒரு தடவையேனும் இந்த கேதார்நாத் போயிட்டு வந்தால் குரு பகவானுடைய அருக்கடாட்சத்தை பெற்று செல்வ வளம், அருள் வளம், பொருள் வளம் அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன் நண்பர்களே. ஏழரை சனி நடக்குதேங்கிற எந்த கவலையும் பட வேண்டாம். இந்த ஓராண்டுக்கு உங்களுக்கு தங்க கவசத்தை குரு பகவான் போடுகின்றார். வஜ்ர தேகத்தை உங்களுக்கு குரு பகவான் வருகின்றார். சனியிலிருந்து பாதிப்பிலிருந்து விடைபெற்று இந்த சனியினுடைய பார்வைகள் எல்லாமே 9ஆம் இடம் அமைஞ்சாலும் குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். தந்தை இடத்திலிருந்து வரக்கூடிய சொத்துக்கள், தாய் வழிய சொத்துக்கள் எல்லாமே, பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நினைத்து பார்க்க முடியாத அதிர்ஷ்டத்தை, நினைத்து பார்க்க முடியாத யோகத்தையும் கொடுக்கும். யாராச்சும் கேரளா போனாவோ இல்லை வந்து எங்கேயும் போனீங்கன்னா, ஃபாரின் போனீங்கன்னா லாட்ரி வாங்க, கண்டிப்பாக லாட்ரி அடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மிகப்பெரிய லாட்ரி யோகத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய பலமான நலமான அமைப்பாக குரு பயிற்சி உங்கள் கும்பராசிக்கு அமைந்திருக்கின்றது நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன் வாழிய நலம் வாழிய பல்லாண்டு.